ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர், காரணங்களுக்கெல்லாம் நிவாரணம் செய்யணும் அப்படின்னா நீங்க சொமான்ல இருக்கணும். சொமான்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க சகஜமாவே முக்தி அளிக்கும் வள்ளலா மாறிடுவீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க சிஸ்டர். இதற்கான விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர்.
காரணங்கள்னு நம்ம எதுக்காக குறிப்பிடுறோம் அந்த வார்த்தையை? எது காரணம்னா என்னது? அது எதுக்கான காரணம், எதுக்கான நிவாரணம், எதுக்காக சொமானம், எதுக்காக எப்படி வரும் முக்தி? இந்த வார்த்தைகளின் பின்னணி என்ன, அதை பார்க்கணும் இல்லையா? காரணங்களை வளர்க்கக்கூடாது, அதை முறியடிக்கணும், அதுதான் நிவாரணம் அப்படின்னு அர்த்தம். காரணம்னா அப்போ பிரச்சனைன்னு அர்த்தம். இப்போ பிரச்சனை அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே இருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினத்திற்குமே, மனிதனுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருக்கும் துக்கம் இருக்குன்றாங்க, எல்லாருக்கும் அசாந்தி இருக்குன்றாங்க. ஒவ்வொருத்தரும் கேட்டா என்ன சொல்றாங்க, இந்த காரணத்தால எனக்கு பிரச்சனை, இந்த காரணத்தால எனக்கு வாழ்க்கையில சங்கடம், வேதனை அப்படின்னு. ஒவ்வொரு தனி ஆத்மாவும் தன்னுடைய துக்கத்துக்கும் அசாந்திக்கும் காரணங்களை சொல்றாங்க. அப்போ அந்த காரணம் இல்லைன்னா அவங்களுக்கு துக்கம் இல்லாம போகுமா அப்படின்னா இல்ல, துக்கம் வரும், ஆனா வேற ஒரு காரணத்தால வரும். அது அதாவது காரணம் இங்க என்ன ஆகுதுன்னா, நமக்கான துக்கம், வலிகள் பலவிதமா நம்மை தேடி வருது. ஒவ்வொன்றும் ஒரு காரணத்தை கற்பித்து வருதுன்றதுதான் அங்க இருக்கிற விஷயம். பொதுவா எல்லாருக்குமே துக்கம் இருக்கு, எல்லாருமே துக்க தாமத்துல தான் இருக்கிறோம். அப்போ அதுக்கு நிவாரணம் செய்யணும்னா என்ன செய்யணும்? இப்ப எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, என்னை வந்து வேலை செய்ய விடாம உற்சாகமா இருக்க விடாம இருக்குது, அது எனக்கு கஷ்டமா இருக்குது. அந்த கஷ்டத்திற்கான காரணம் என்னன்னா சோர்வா இருக்கு, உடல் சோர்வா இருக்கு. அப்ப அதுக்கு நிவாரணம் என்ன? ஓய்வுன்றதுதான். அதே மாதிரிதான் எல்லாமே, ஏதோ ஒரு காரணத்தால ஒரு பிரச்சனை, அதுக்கு நிவாரணம்னு ஒண்ணு இருக்கு. பூட்டை செய்யறவன் சாவியும் செஞ்சு கொடுத்துருப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு இல்லையா? அதுதான் பாபா நமக்கு சொல்றது. இந்த காரணங்கள்ல நாம பின்னாடி போனோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது நம்மளை சிறையில கொண்டு போய் தள்ளி பூட்டிடும். சிறைக்குள்ள போயிடுவோம், ஒரு விஷயத்துக்குள்ளேயே போயிடுவோம். அதனுடைய அலைக்கழிப்புக்குள்ள போய் அலைகள்ல மாட்டிக்குவோம். பந்தனம் அப்படின்னு சொல்றது அதுதான். வாழ்க்கை, ஜீவன், பந்தன். ஜீவன்னா வாழ்க்கை, ஜீவன பந்தன் அப்படின்றார் பாபா. வாழ்க்கையே சிறையா மாறி போகுது எல்லாருக்குமே. அந்த காரணங்கள் பின்னாடியே போறீங்க. அது ஒரு மனிதர் காரணமா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க மேல வெறுப்பு, கோபம் அதெல்லாம் நமக்கு வருது, எரிச்சல், அதெல்லாம் வந்து விரோதங்களை வளர்க்குறோம். இந்த விரோதங்கள் புது புதுசா ஒரு விரோதத்தை வளர்க்குறோம்னா அது வந்து பிரச்சனைகளை இன்னும் வலுக்கும். நம்ம துக்கத்தை கொடுக்கிறவங்களா மாறுவோம், இன்னும் துக்கத்தை எனக்கு வளர்த்துக்கிறவங்களா மாறுவோம். அதனால காரணங்களை வந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா அது வளர்ந்துகிட்டு போகும். அப்ப சுமைகள் கூடிக்கிட்டு தான் போகும். இதெல்லாம் எதனால ஏற்படுது அப்படின்னா தேக அபிமானத்தால் நிறைய துக்கம் எல்லாருக்குமே இருக்கு. ஐந்து தத்துவங்கள் மூலமாக அடையக்கூடிய அல்லது மனம் விரும்பக்கூடிய விஷயங்கள் கிடைக்காம நடக்காம போறதுதான் துக்கத்துக்கு காரணம். ஆனால் எதிர்பார்ப்புன்றது ஒரு பெரிய பலகீனம் அப்படின்றார் பாபா. இந்த எதிர்பார்ப்பு தான் காரணத்துக்கு காரணமா இருக்குது. எதிர்பார்ப்பு ஒவ்வொரு ஆத்மாவுக்குமே எதிர்பார்ப்புன்றது ஒரு பலகீனம்ன்றது ஒண்ணு இருக்கு. இங்க பாபா நமக்கு சொல்றது என்னன்னா, கடமையை மட்டும் செய், எதையும் எதிர்பார்க்காத, பெயர் புகழ் எதுவும் எதிர்பார்க்காத, மரியாதை, சன்மான், சன்மான் வேணும்னு எதிர்பார்த்தோன்னா அவமானம் கூட நீ அனுபவம் செய்ய வேண்டி இருக்கும்ன்றார். அதுக்கெல்லாம் காரணம் தேகத்தின் மேல் இருக்கும் அபிமானம். இந்த தோற்றம் இருக்கு இல்லையா நமக்கு, அந்த தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை நானும் நினைச்சிக்கிறதுனால அந்த தோற்றத்திற்கு ஏதாவது ஒரு அந்த தோற்றத்திற்கு ஒரு பெயர் இருக்கும், அந்த உடலுக்கு ஒரு பெயர் இருக்கும். அந்த உடலினுடைய பெயரை குறிப்பிட்டு யாராவது ஏதாவது சொன்னாலோ அல்லது அந்த தோற்றத்தை பார்த்து யாராவது ஏதாவது சொன்னாலோ நமக்கு துக்கம் வர்றதுக்கான காரணம் உருவாயிடுது. இப்படி ஒன்று மனதின் எதிர்பார்ப்பு, உள்ளிருந்து வரக்கூடிய காரணம், அல்லது வெளியே இருந்து நம்ம தேகத்தை நோக்கி வரக்கூடிய எதிர்ப்புகள், அது ஒரு காரணம். இந்த இரண்டு காரணங்களை அதை என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள இருந்து பலகீனங்கள், பழைய சம்ஸ்காரங்கள் வெளிப்படுது நமக்கு. நாம தவறு செய்யறோம். நாம ஏன் தவறு செய்யறோம், அதுக்கு காரணம் என்ன? நமக்குள்ள இருக்கிற பூர்வ ஜென்ம சம்ஸ்காரம்.
எல்லாருமே ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பஞ்ச விகாரங்கள் தான் அதற்கு காரணம். தமோ பிரதான நிலையை அடைந்ததுதான் காரணம். பிரகிருதி வலிமை இழந்ததுதான் காரணம். ஆத்மாக்கள் ஓய்ந்து போனார்கள், அதுதான் காரணம். இப்படி காரணங்களை சொல்லிக்கிட்டே போறோம். அப்போ என்ன ஆகுது வாழ்க்கை? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, பந்தனம் ஆகி போகுது. இப்போ பாபா வந்து நமக்கு ஜீவன் முக்தியை கொடுக்க வந்திருக்கிறார், முக்தியும் கொடுக்க வந்திருக்கிறார். முக்தின்னு சொன்ன உலக வாழ்க்கையிலிருந்தே விடுதலை. இந்த சாகார உலக வாழ்க்கையிலிருந்தே முழுவதுமா ஆத்மா விடுதலையாகி தன்னுடைய நிஜமான வீட்டுல அந்த ஆழ்ந்த நிம்மதியை அனுபவம் செய்யறான். அந்த நிம்மதின்ற அனுபவம் தான் ஆத்ம உலகத்தில் நாம் இருந்த நேரத்தின் அனுபவம். மற்றபடி சாகார உலகம் அப்படின்னு வந்தா இங்கேயும் நிம்மதி இருக்கும். நம்ம மனசுக்கு எல்லாம் தகுந்த மாதிரி நடக்குதுன்னா ஆத்மா நிம்மதியா அனுபவம் பண்றான். இந்த சாகார உலகத்தில் ஜீவன் முக்தியும் அனுபவம் செய்யணும்ன்றார் பாபா. அதாவது வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கணும், அதுல பிரச்சனைகள் எல்லாம் முக்தியா இருக்கணும், முடிஞ்சு போனதா இருக்கணும். சொல்றாங்களே, எம் எனக்கு எந்த வேலையும் இல்லை, இப்போ ஜெயில இருந்து வந்தான் ஒருத்தனை, என் மேல எந்த கேஸும் இல்லை, விடுதலை பண்ணிட்டாங்க, எனக்கு இன்னும் யாருக்கும் போய் நான் பதில் சொல்லணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சுதந்திரம் ஆயிட்டேன். அதுதான் முக்தி, வாழ்க்கையில் முக்தி, உலகத்திலிருந்தே முக்தி. ஆத்மா போய் ரெஸ்ட் எடுக்கிறது வீட்டுலன்னு பார்த்தோம். ஆனா உலகத்துக்குள்ள முக்தின்னு என்ன அர்த்தம்? வாழ்க்கை இருக்கும், உறவுகள் இருப்பார்கள், உடல் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் இருக்கும், அன்றாட வாழ்க்கை அதை பார்த்து அதை ஒட்டிய காரியங்கள் கர்மாக்கள் செய்ய வேண்டி இருக்கும், மற்றவர்களோட உறவு தொடர்பில் வர வேண்டி இருக்கும். ஆனாலும் எல்லா விதமான பிரச்சனைகளின் கணக்கு வழக்கிலிருந்து விடுதலையான ஆத்மாவாகத்தான் நம்ம ஒவ்வொருத்தருமே சொர்க்கத்துல இருந்திருப்போம். அப்படி நாம சொர்க்கத்துக்கு போய் அவ்வளவு நீண்ட நெடுங்காலமான சந்தோஷத்தை, சுகத்தை, நிம்மதியை அடையிறதுக்கு காரணம் என்ன, அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சங்கம யுகத்துல தந்தையின் அறிமுகத்தை அடைந்தோம். நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் பாபா கிட்ட. பாபா நம்முடைய அனாதி ஆதி மத்திய அந்திய ரகசியத்தை புரிய வச்சு எல்லாவற்றையும் இழந்த நீங்கள் என் நினைவுக்கு வாங்க, திரும்பவும் ஆத்மாவில எல்லா டெபாசிட் செய்யப்படும், அதை எடுத்துக்கிட்டு போய் நீங்க சுகமா அடுத்த கல்பத்துல வாழுங்கன்னு ஒரு நிவாரணத்தை கொடுக்கிறார், விடுதலையை கொடுக்கிறார்.
எல்லா கணக்கு வழக்குகளிலிருந்தும் நம்ம விடுவிக்கிறதுக்கு ராஜயோகத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்போ காரணம் வர்றதுக்கு காரணம் தேக அபிமானத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கு நிவாரணம் என்ன அப்படின்னா பாபா கொடுக்கிற ஆத்ம ஞானம், உலக ஞானம், அதாவது நாடகத்தின் ஞானம், தந்தை வந்திருக்கிற ஒரு அனுபவத்தின் ஞானம், இதெல்லாம் இதெல்லாம் தான் விடுதலையை கொடுக்கறது. முக்தி, ஜீவன் முக்தி இங்கேயே கொடுக்கறது கலியுகத்திலேயே. பாபா சொல்றாங்க, சுவாமான்ல இருந்தா காரணங்கள் முடிவுக்கு வந்துடும் அப்படின்றார். ஸ்வமான்னா என்ன அப்படின்னா, சங்கம யுகத்துல பாபா ஆத்மாவுக்கு நிறைய கௌரவங்களை கொடுக்கிறார். மான் அப்படின்னா கௌரவம், ஒரு உயர்வு நிலை. ஸ்வான்னா நான் ஆத்மா, சுயத்தின் மான், சுயத்தின் மதிப்பு, சுயத்தின் மரியாதை, சுயத்தின் அதிர்ஷ்டம், சுயத்தின் குவாலிட்டி வேல்யூ, இதுதான் மான் அப்படின்னு சொல்றது. அப்போ சுயத்தின் கௌரவம் பாபா கொடுக்கிறார். அனாதியில என்ன கொடுக்கிறார்? நீ பரமாத்மாவனுடைய செக்ஷன்ல பரமாத்மாவின் தந்தையான என்னோட மிக அருகாமையில் இருந்தீங்க. அங்க வந்து மற்ற யாராலையும் என்னுடைய அருகாமைக்கு வர முடியாது உங்களை தவிர்த்து. அவங்க உங்க செக்ஷன் வேற. அதனால அனாதியிலும் உங்களுடையது விசேஷமான பார்ட். பார்ட்டுன்னா அங்க நம்ம நடிக்க போறதில்லை, அங்க இருக்கிற அந்த நிலை இருக்கு இல்லையா, அது மிக உயர்ந்தது. அதுக்கு பிறகு நாடகத்துல நம்ம பார்ட் ஆரம்பிக்குது. உலகத்தின் எஜமானர்களா வந்திருக்கிறோம், ஓ அதாவது பூர்வஜர்களா வந்திருக்கிறோம். அதுக்கு பிறகு துவாபர கலியுகத்துல நாம பூஜ்யர்களா ஆகி இருக்கிறோம், நமக்கு பூஜைகள் நடக்குது. சங்கம யுகத்தில் பரமாத்மா தந்தையே என்னை தேடி வந்து எனக்கு சர்வ சம்பந்தியாகி சகல ஞானத்தையும் அவருக்குள்ள என்னென்ன இருக்கு எனர்ஜி அத்தனையும் குழந்தையான ஆத்மாவான எனக்குள் நிரப்புறார். என்னுடைய பூர்வ ஜென்ம கணக்கு வழக்குகளினுடைய பாரத்தை எல்லாம் அவர் தனக்கிட்ட ஒப்படைக்க சொல்றார். பரமாத்மா தந்தையோட பல சம்பந்தங்களோட இயல்பா நீங்க சங்கம யுகத்துல வாழுங்க, என்னோடவே இருங்க, என் நினைவிலேயே இருங்க, அனைத்து சம்பந்தங்களையும் என்னோடவே இணைங்க. அப்போ எனக்குள்ள இருக்கிற அத்தனை ஆற்றலும் உங்களுக்குள்ள டிரான்ஸ்பர் பண்ண முடியும். அந்த ஒரு சக்தியின் காரணத்தால நீங்க நிவாரணத்தை கொடுக்க முடியும். உங்களுக்கும் கொடுத்துக்க முடியும், தொடர்புல வர்றவங்களுக்கும் கொடுக்க முடியும், பக்தர்களுக்கும் கொடுக்க முடியும், முழு உலகத்துக்கே கொடுக்க முடியும்.
தந்தையினுடைய சக்தியை அடைந்த ஒரு ஆத்மாவின் ஒரு சங்கல்பம் போதும், எல்லாமே நடந்துரும். ஏன்னா அவ்வளவு வீரியமான சக்தி இறை சக்தி. ஒரு சங்கல்பத்திலேயே அது அவ்வளவு காரியத்தை செய்யும். அதனால பாபா கொடுக்கறது நமக்கு நிவாரணம், மாயா கொடுத்தது காரணம். தேக அபிமானம் இருந்ததுன்னா காரணங்கள் உற்பத்தி ஆகும். ஆத்மா அபிமானம் பரமாத்மா நினைவு இருக்கும்போது நிவாரணம் ஏற்படுது, ஆத்மாவுக்கு அமைதி ஏற்படுது. பாபா ஞானம் எடுத்த உடனே நாம ஏற்கனவே அறுபத்தி மூன்று பிரிவுகள் விகர்மா செய்து வந்திருக்கிறவர்கள். ஆனால் பாபா கிடைச்ச உடனே நமக்கு நிவாரணங்கள் மட்டுமே கொடுக்கிறார் பாபா. அதனால ஆத்மா ஜெயிலிருந்து வெளியே வரான். தேக அபிமானம்ன்ற ஜெயிலிருந்து எப்போ ஆத்மா வெளியே வரான், அல்லது இந்த தேகத்துக்கே முழு எஜமானனா ஆகுறான். தான் யாருன்றதை நினைக்கிறான். அனாதியில தான் யார், ஆதியில யார், உலக நாடகத்தின் இறுதி அல்லது மத்திய பகுதியில நான் யார், இந்த உணர்வுகள் எல்லாம் பாபா கொடுத்தது. இது எல்லா நேரமும் என்னுடைய விசேஷமே அடங்கி இருக்குது இதுல. அது ஆத்ம உலகம் இருக்கட்டும், சாக்கார சிருஷ்டி இருக்கட்டும், மற்ற ஆத்மாக்களுக்கு கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. தானா பாபா வந்து கொடுத்திருக்கிறார். நான் இங்க என்ன பண்றேன், சங்கம் யுகத்துல அவருக்கு சமமான டைட்டில்ஸ் வின் பண்ணணும். அவர் எப்படி நிஸ்வார்த்த சேவாதாரியா இருக்காரு, எவ்வளவு பண்பாளர், எவ்வளவு அமைதி, ஆனந்தம், கருணை, தயை, மன்னிப்பு எல்லாமே இருக்கு இல்லையா சாகரமா பாபா கிட்ட. அப்போ பாபாவுடைய குழந்தை ஆகுறதுனால நமக்கு ஏற்படுற அந்த சுயத்தின் கௌரவம், அதுல நாம இருந்தோம்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வருது இல்லையா காரணங்கள் ரூபத்துல. இப்போ உடலுக்கு ஏதோ நோய் வருது, அதே முன்ன இருந்தா என்ன பண்ணியிருப்போம், எனக்கே என்னமோ வந்துருச்சுன்னு நம்ம துக்கப்பட்டிருப்போம். ஆனா பாபாவுடைய ஞானம் கிடைச்ச பிறகு, நான் யாருன்ற உணர்வு எனக்கு வந்த பிறகு, நான் உண்மையிலேயே நான் ஒரு பரிஸ்தா, சங்கமயுக சொரூபம் பரிஸ்தா, அல்லது வருங்கால தேவதை, அல்லது இறைவனுடைய நேரடி வாரிசு, அல்லது பக்தர்களின் ஒரு இஷ்ட தேவதை, இப்படியெல்லாம் நம்மளுடைய கௌரவங்களை நாம நினைச்சு பார்க்கறது தான் சுயத்தின் மான்ல இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த சுயத்தின் மான்ல நாம இருந்து ஒவ்வொரு நாளும் தொடங்குறோம் அப்படின்னா, நம்மை சுற்றி இருக்கிற ஆத்மாக்களின் பார்ட்டை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெளிவா வந்து எவ்வளோ ராயலா நாம இருக்கிறோம், இவங்கெல்லாம் எவ்வளோ சாதாரணமா இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம நல்லதை செய்யணும், அந்த எண்ணம் இயற்கையாகவே உருவாகும். அதுதான் நிவாரணம். கேட்டுதான் கொடுக்கணும்னு இல்லை, கேட்காமையே கொடுக்கறது தான் நிவாரணம்.
அது நான் யார் என்ற உணர்வுல நான் நடந்தாலும் உட்கார்ந்தாலும் காரியம் பார்த்தாலும் அமிர்த வேலையானாலும் எப்பொழுதானாலும் அந்த சுயத்தின் உணர்வு நமக்கு இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, ஆஹ் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாம யாரா இருந்து அதை டீல் பண்றோம், கடவுளினுடைய குழந்தையா இருந்து டீல் பண்றோம் அப்படின்னா ரொம்ப சாதாரணமா இருக்கும். அதே நம்ம மனித உருவத்துல இருந்தோம்னா ஒவ்வொன்றும் நமக்கு விக்னமா இருக்கும், குழப்பமா இருக்கும், கவலையா இருக்கும், துக்கம் வரும். அதனாலதான் பாபா சொல்றாரு, சுயத்தின் கௌரவத்தில் இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்தல். இப்ப யாரோ நம்மகிட்ட சண்டை போட வராங்க, கலாட்டா பண்ண வராங்க, நம்ம சேவா கேந்திரத்துக்கு போறதை தடுக்க வராங்க, பாபா கிட்ட இருந்து நம்மளை பிரிக்க வராங்க அப்படின்னு சொன்னா பாபா சொல்றாரு, இவர்கள் தான் வருங்கால பக்தர்கள். உங்களுக்கு துவாபர யுகத்திலிருந்து உங்களை வந்து கொண்டாடக்கூடிய பக்தர்கள் உங்கள் கோயிலை கட்டி உங்களுக்கு நித்திய பூஜைகள் செய்து அங்க வந்து முறையிடுவாங்க, நான் என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு அந்த மூர்த்திகள் முன்னாடி வேண்டதை பாக்குறோம். எப்போ பண்ண தப்பு எப்போ வந்து கேக்குறாங்க தெரியாது. அதனால பாபா சொல்றார், நம்மளை எதிர்க்கிறவங்க எல்லாரும் பக்தர்களாக போறாங்க. இந்த பக்தர்கள் முன்னாடி நாம உயிரோட்டமா இருக்கிறோம். அதே மாதிரி பிரஜைகள் நமக்கு அனுகூலமா நடந்துக்கிறவங்க, சகயோகியா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் நம்ம கூட சொர்க்கத்துல ஏதோ ஒரு கணக்குல வந்துருவாங்க. அதனால நமக்கு நன்மை செய்கிறவங்களா இருந்தாலும் அல்லது நமக்கு கெடுதல் செய்யறவங்களா இருந்தாலும் நாம நம்முடைய சொமான்ல இருந்து ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது பாபா எப்படி ஒவ்வொருத்தரையும் பார்க்கிறாரோ, குறை நிறை இருக்கிற எல்லா நேரத்திலும் பாபா எப்படி பார்க்கிறாரோ அதே பார்வை நமக்கும் வரும். அதுதான் பாபா சொல்றார், நாமும் சுதந்திரமா இருப்போம், உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆத்மாக்களுக்கும் சுதந்திரத்தை கொடுக்கிறவங்களா இருப்போம். அதனால கர்மா தீர்த்த நிலையை நாம் அடைகிறோம், ஜீவன் முக்தி நிலை, முக்தி நிலை இரண்டுமே நாம் அடைகிறோம். இதுக்கு விழிப்புணர்வு ரொம்ப தேவை. சுதர்சன சக்கரம் சுழற்று அப்படின்னு பாபா சொல்றது இதுக்காகத்தான். ஓம் சாந்தி.